வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. மணப்பாறை அருகே மலைவாழ் மக்கள் எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட பயன்படுத்தி வந்த குளத்தை தனியார் நிறுவனத்தினர் அகற்றுவதை கண்டித்து மக்கள் குளத்தில் இறங்கி போராட்டம் நடத்தினர். இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறையை அடுத்த முத்தழகம்பட்டி அருகே குமரிக்கட்டி மலையடிவாரத்தில் சடையன்குளம் என்ற கசிவு நீர் குட்டை கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் வெட்டப்பட்டுள்ளது. மலைப்பகுதியிலிருந்து வரும் மழைநீரை தேக்கி வைக்கும் வகையிலும் மலைவாழ் விலங்குகள் தண்ணீர் குடிக்கும் வகையிலும் உபநீராக செல்லும் வெள்ள நீரிலிருந்து ஊர் மக்கள் பாதிக்கப்படாத வகையிலும் இருக்க மலையிலிருந்து வரும் காற்றாற்றின் குறுக்கே இக்குளம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதன்பின் காற்றாற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த பகுதியை திருப்பூரைச் சேர்ந்த ஒரு நிறுவனத்தினர் வாங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த தனியார் நிறுவனத்தினர் குளம் தங்களது பட்டா நிலத்தில் உள்ளதாக கூறி குளத்தினை அகற்றுவதாக ஜேசிபி மூலம் குளத்தின் கரையை உடைத்துள்ளனர். இதற்கு அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் வருவாய்த்துறையினர் தலையிட்டு பணிகளை தடுத்து நிறுத்தியுள்ளனர். குளத்திற்குள் உடைக்கப்பட்ட கரையில் அமர்ந்து நல்ல பொன்னம்பட்டி, முத்தழகம்பட்டி, மெய்யம்பட்டி, ஓகம்பட்டி, கோட்டையாம்பட்டி, ஊதம்பட்டி, அழக கவுண்டம்பட்டி, மானாங்குன்றம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த மலைவாழ் மக்கள் திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.
எங்கள் அப்பா காலத்துல, எங்கள் அப்பா பாட்டன் காலத்துலேருந்தே இங்கே இருக்கிறோம், பரம்பரையாக இருக்கிறோம். இன்றைக்கி காலகட்டத்துக்கு என்னென்னு கேட்டால், இது இப்போ சுமார் எண்பத்தி நாலு எண்பத்தி அஞ்சில் இந்த கசிவு நீர் குட்டையை வெட்டி கொடுத்தாங்க. ஆனால் இங்கே பசுபதி கிட்டத்தட்ட இரநூறு மாட்டுக்கு தக்கன இதான் தண்ணி குடிக்கும். மலையில் உள்ள குமரிகட்டி ஃபாரஸ்ட்டில் உள்ள வனவிலங்குகள் இங்கே தண்ணி சாப்பிட்டு இப்படியே போய்கிட்டு இருந்துச்சு. இப்படி கசிவு நீர் குட்டையை வெட்டி கொடுத்தாது. இன்றைக்கி என்னன்னு கேட்டால் கசிவு குட்டை இல்லை, எங்கள் பட்டாவில் இருக்குது அப்படின்னு சொல்லி கரையை அழிக்கிறாங்க. குளத்தை எங்களுக்கு நல்ல முறையாக தூர்வாரி கொடுத்து ஆழப்படுத்தி கொடுத்து எங்களுக்கு கட்டி பண்ணி கொடுக்கணும். அப்படி தவறுனால் நாங்கள் குளத்தை விட்டு எந்திரிக்க மாட்டோம். இதுதான் எங்களுக்கு கோரிக்கை. ஆனால் மொத்தத்தில் இந்த குளத்துக்கு தண்ணி குடிச்சிக்கிட்டு இருந்த வழி வழியே இல்லைங்கிறாங்க. வழி எங்களுக்கு பிரித்து கொடுக்கணும், பாதை வேணும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல எம்ஜிஆர் பீரியடில் எங்களுக்கு இந்த ஊரில் இந்த குளத்தை தேக்கி கொடுத்துருக்காங்க சார். இப்போ நாங்கள் இதுக்கு முன்னாடி ஒம்பது வருஷத்துக்கு முன்னாடி இதில் நாங்கள் குளத்து வேலை பார்த்துருக்கோம். நாங்கள் கவர்மெண்ட் இதில் சேர்ந்தேன்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்து இதில் குளத்து வேலை பார்த்தோம். இப்போ ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி இதில் குளத்து வேலை நாங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தோம். நீங்கள் இங்கே ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கையில் இதில் வந்து நாங்கள் வந்து குளத்தை மட்டப்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லி எங்களை கேட்டாங்க. சார், இது வந்து கவர்மெண்ட்டில் இருக்குது, நாங்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், நீங்கள் எப்படி மட்டப்படுத்துவீங்கன்னு கேட்டதுக்கு இல்லை நாங்கள் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி எங்கள்கிட்ட சொன்னாங்க சார்.
இதோட இந்த ஊரை வந்து ரொம்ப பாதிக்குது சார் இந்த குளம். இந்த ஒரு குளத்தை வச்சு தான் ஐம்பது கிணறுகள் இருக்குது. நாங்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம். இதை வந்து மட்டப்படுத்துறேன்னு சொல்லி எங்களை மிரட்டுறாங்க. ஒரு ஏக்கரை வாங்கிட்டு இங்கே பத்து ஏக்கருக்கு பட்டா போட்டு போயிட்டாங்க. இது வந்து இந்த குளம் வந்து எங்களுக்கு கவர்மெண்ட்ல தான் இருக்குன்னு தெரியும். இப்போ வந்து சொல்கிறாங்க இல்லை எங்கள் பேரில் இருக்குது, நாங்கள் மட்டப்படுத்துவோம்னு சொல்லி சொல்கிறாங்க சார். யார் வாங்கினது வச்சதுன்னு எங்களுக்கு தெரியாது.
கஞ்சா கோயிலுக்கு இதில் தான் தண்ணி
இதில் தான் சார் தண்ணி மருந்து குடிச்சிருக்காங்க. இந்த மன இங்கிட்டு வனவிலங்கு இதுக்கு பூரா வந்து எங்கள் காடுகரை விவசாயம் ரொம்ப பாதிக்குது. இதில் வந்து குளமா இருந்து தண்ணி குடிச்சிட்டு போயிட்டா எங்களுக்கு பிரச்சனை இல்லை சார். இதனால ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம் நாங்கள். இதை வந்து கவர்மெண்ட் எங்களுக்கு நல்லா தூர்வாரி கொடுத்து எங்களை பெருசாக ஆக்கிரமிப்பு பண்ணி கொடுக்கணும். எங்கள் ஊரை ரொம்ப பாதிக்குது சார். நாங்கள் வந்து மலைவாழ் மக்கள். இப்போ வந்து விவோ, கிளர்க்கு, தாசில்தார் இவங்கெல்லாம் இங்கே வந்தால் தான் சார் இதை விட்டு கூட்டத்தை கலப்போம்.
இல்லைன்னா அங்கனே இருக்கிறோம் சார்.
இதுக்கு இடையில எண்பத்தி மூணு எண்பத்தி நாலில் இந்த குளம் கசூனி கொட்டு வெட்டினது. இப்போ வேறு ஆள் சம்மந்தமில்லாத ஆளுக வாங்கி எங்கள் இடம் உங்கள் இடம்னு சொல்லி இப்போ ஆக்கிரமிப்பு பண்ணி இந்த க கம்மாயெல்லாம் வெட்டி உடச்சி க்ளீன் பண்ணுறாங்க, மட்டம் கட்டுறாங்க. அதனால் இந்த கம்மாயை வந்து சீர்திருத்தம் பண்ணி எங்களுக்கு நல்லபடியாக வச்சு கொடுக்கணும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் கவர்மெண்ட்டு எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து எங்களுக்கு நல்லபடியாக இந்த கம்மாயை வந்து சரி பண்ணி கொடுத்து தண்ணி வர்ற தண்ணியை தேக்கி வச்சு எங்களுக்கு வாழ்வாதாரத்தை பாதிக்காமல் நல்லபடியாக பண்ணி கொடுக்கணும் சார். வந்து சோலார் போடுறாங்கிறாங்க, ஏதோ இது சாயப்பட்டறை போடுறாங்கிறாங்க. இதெல்லாம் போட்டாக்கா இதை விட்டு நாங்கள் போகிற மாதிரி நிலைமை தான் வந்துடும். அதுக்காக நீங்கள் கவர்மெண்ட்டு வந்து ஒத்துழைப்பு கொடுத்து எங்களுக்கு அதை ஆச்சரணம் பண்ணி இந்த குட்டையும் சொன்னேன் விவசாயத்துக்காக நான் அவங்களுக்கு வந்து நாங்கள் எதுவும் ஆச்சரணம் பண்ணல. அவங்க நிலத்துக்கு வந்து விவசாயம் பண்ணுறதுக்காக ஒரு முன்னுரிமை கொடுங்க. எது அவங்க நிலத்துக்கு வந்து விவசாயம் பண்ணுறதுக்கு முன்னுரிமை கொடுங்க. ஆனால் வந்து சாயப்பட்டறையோ ப ஃபேக்ட்ரியோ கட்டுறதுக்கான நாங்கள் அனுமதி கொடுக்க மாட்டோம். நீங்கள் அந்த ஒத்துழைப்பு கொடுத்து கவர்மெண்ட்டு எங்களுக்கு எனக்கு நல்லபடியாக ஒரு தீர்வு காணணும் சார். சார்.
நாலு வாரத்தை நாங்கள் முத்தலகம்பட்டி கிராமம். நாங்கள் வந்து மலைவாழ் மக்கள். இந்த ஏரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் கட்டி கொடுத்தாங்க கவர்மெண்ட்டிலேருந்து. உடச்சிட்டு போய் அன்னைக்கு காலகட்டத்தில் எண்பத்தாறில் ஊரெல்லாம் அழிச்சிட்டு போயிருச்சு. இந்த ஏரி வந்து அடைச்சிருந்தனால வனவிலங்குகள் வந்து தண்ணியை குடிச்சிட்டு இப்படியே போயிடும். இந்த ஏரி இல்லைன்னா வனவிலங்குகள் ஊருக்குள்ளே புகுந்துடும். நாங்கள் மலைவாக்கள் வந்து மலை விலங்குகள்னால ரொம்ப பயந்துக்கிட்டு இருக்கிறோம். எப்போ என்ன நடக்குது பெரிய அச்சுறுத்தலிலே இருக்கிறோம் நாங்கள். இதனால வந்து இந்த ஏரியை சுற்றி ஐம்பது கிணறுகள் இருக்கின்றது. இந்த ஏரி இல்லைன்னா நீரடி மட்டும் கீழே போயிடும். இதனால வந்து நாங்கள் மக்கள் வந்து ரொம்ப வாழ்வாதாரம் இழந்து இந்த ஊரை விட்டு வெளியில் போகிற மாதிரி பஞ்சம் தேடி பொழைக்கிற போகிற மாதிரி நிலைமைகள் ஏற்படும். ஆகையினால இந்த கவர்மெண்ட்டு எங்களுக்கு இந்த ஏரியை பெருசாக இன்னும் விரிவுபடுத்தி செஞ்சது தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.